Welcome to Soundarya Vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து காலிஃப்ளவர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே காலிஃப்ளவரில் வந்து பொ பொரியல் பண்ணுவோம், இல்லாட்டி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் காலிஃப்ளவர் நல்லா கழுவி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது காலிஃப்ளவர் கழுவி வச்சுருந்தோம்ல, அதோடய ஊற இப்போது அதோடய ஊற வைக்க வேண்டியதை ஊற வச்சுக்கலாம். முந்திரி, உடச்ச முந்திரி வந்து நான் ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்கேன். அதோடய வந்து கசகசா வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ ஊற வச்சிடலாம் தண்ணியில். இப்போது இது வந்து ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். காலிஃப்ளவர் எப்பயுமே இந்த மாதிரி வெந்நீரில் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் இதில் பூ புழு பூச்சி இருந்தால் வந்துடும். இப்போது காலிஃப்ளவர் குழம்பு வைக்க ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து அதிலே ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே நம்ம பொடுசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயம் ஒன்று பெ பெருசாக ஒன்று எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, அதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் சின்ன சின்ன தக்காளியாக மூணு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் அரைக்க வேண்டியதெல்லாம் மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். கசகசாவும் முந்திரி பருப்பும் ஃபஸ்ட்டே ஊற வச்சுருந்தோம் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. அது தேங்காய் வந்து நான் வந்து ஒரு நாலு சில்லு எடுத்து வச்சுருக்கேன், நாலு அஞ்சு சில்லு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து அதே மாதிரி வந்து ஒரு பத்து பல்லு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போது குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. குழம்பு மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சியை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம்.
உப்பு வந்து உங்கள் குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது குழம்பு குழம்புல வந்து நம்ம மிளகாத்தூள் உப்புலாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சிருந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு கொதி வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். காலிஃப்ளவர் வந்து அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம வேக வச்சது தான், அதுக்குள்ளே வந்து உப்பு காரம் எல்லாம் ஏறுறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம காலிஃப்ளவர் குழம்பு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இப்போது நம்மளோட காலிஃப்ளவர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட காலிஃப்ளவர் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து நான்வெஜ் குழம்பு சாப்பிடாதவங்களுக்கும் இது அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா வந்து திருவிழா நேரம், எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்குது, நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி காலிஃப்ளவரை வச்சு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.